ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். செப்டம்பர் மாத ராசி பலன் 2025. செப்டம்பர் மாதம் எந்த ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், எந்த ராசிகளுக்கு அதிக நன்மைகள் கிடைக்கும், இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி அனைத்து கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தங்கள் ராசிகளை மாற்றுகின்றன. இவை கிரக பெயர்ச்சிகள் என்று அழைக்கப்படுகின்றன. கிரக பெயர்ச்சிகளின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படுகிறது. சில ராசிகளில் இவை நல்ல பலன்களையும் சில ராசிகளில் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துகின்றன. செப்டம்பர் மாதத்தில் சூரியனுடன் சேர்ந்து புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்களும் தங்கள் ராசிகளை மாற்றுகின்றன. ஜோதிட ரீதியாக இந்த முக்கிய ஒரு மாதமாக உள்ளது. செப்டம்பர் மாத கிரக மாற்றங்களின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். எனினும் சில ராசிகளில் இந்த அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். இவர்களுக்கு இந்த மாதம் பொற்காலமாக ஜொலிக்கும். இந்த அதிர்ஷ்ட ராசிகள் பற்றி இந்த பதிவில் காணலாம். செப்டம்பர் மாதத்தில் மேசம் முதல் மீனராசி வரையிலான 12 ராசிகளுக்கும் பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். கும்பராசி. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சுமாரான பலனை தரும். ராகு பகவான் மாதம் முழுவதும் உங்கள் ராசியில் இருப்பார். மாத தொடக்கத்தில் சூரியன், புதன், கேது 7ஆம் வீட்டில் அமர்வார்கள். இது உங்கள் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படுத்தலாம். செவ்வாய் 8ஆம் வீட்டில் இருப்பதால் உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் அல்லது காயம் அல்லது விபத்து ஏற்படலாம். எனவே கவனமாக வாகனங்களை ஓட்ட வேண்டும். மாத தொடக்கத்தில் சுக்கிரன் 6ஆம் வீட்டில் இருப்பதால் உடல்நலக் கோளாறுகளும் அதிகரிக்கும். திருமண உறவுகளில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். மாதத்தின் இரண்டாம் பாதி சாதகமாக இருக்கும். காதல் உறவுகளுக்கு இது ஒரு நல்ல மாதமாக இருக்கும். வேலை செய்பவர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் பலவீனமாக இருக்கும். நீங்கள் வேலையில் சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் நல்ல சூழ்நிலைகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் நல்ல வெற்றியை பெறுவீர்கள். இருப்பினும் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. நிதி ரீதியாக இந்த மாதம் மிதமானதாக இருக்கும். அதிக லாபத்தை எதிர்பார்க்காமல் செலவுகளை கட்டுக்குள் வைத்திருக்க முயன்றால் அதிக லாபம் பெறலாம். மாணவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். படிப்பை தொடரவும் அதில் நல்ல முடிவுகளை பெறவும் உதவும். தொழில் ரீதியாக இந்த மாதம் சராசரியாக இருக்கும். 10ஆம் வீட்டில் அதிபதி மாத தொடக்கத்தில் 2ஆம் வீட்டில் அமர்வதால் உங்களுக்கு வேலைத்துறையில் பிரச்சனைகள் ஏற்படலாம். மாதத்தின் பிற்பாதியில் சூரியனும் புதனும் 8ஆம் வீட்டிற்கும் சுக்கிரன் 7ஆம் வீட்டிற்கும் மாறுவார்கள். இந்த மாதத்தில் வியாபாரத்திலும் முன்னேற்றம் ஏற்படலாம். மாதத்தின் இரண்டாம் பாதி உயர்கல்விக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் கல்வியில் நல்ல வெற்றியை பெறுவீர்கள். வெளியூர் சென்று படிக்க வேண்டுமானால் அதற்கு பிரச்சனைகள் வரலாம். மாத தொடக்கத்தில் சூரியனும் புதனும் கேதுவுடன் 7ஆம் வீட்டில் அமர்வதால் ராகு உங்கள் ராசியிலேயே நிலைத்திருப்பார். சுக்கிரன் 6ஆம் வீட்டிலும் செவ்வாய் 8ஆம் வீட்டிலும் இருப்பார்கள். இந்த நேரத்தில் உடல்நலக் கோளாறுகள் அதிகரிக்கும் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: சனிக்கிழமை அன்று ஸ்ரீ சனி சாலிசாவை ஓத வேண்டும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.